பாப்பா என்ன பண்ணுறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இடத்துல pongal தாங்க வைக்க போகிறோம். அதுக்கான ஏற்பாடுகள் தான் நடந்துகிட்ருக்கு. வாங்க அதுக்கான வேலைகளை பார்ப்போம். நம்ம சாமி சிலைங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். அப்புறம் அடுப்புக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். பானைக்கு வந்து நாங்கள் வெள்ளை அடிச்சிருக்கோம், அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு செட் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நேற்று நைட்டு சரியான மழைங்க, விறகெல்லாம் நனைஞ்சிருச்சு. இப்படி மழை வரும்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அந்த விறகெல்லாம் கொஞ்ச நேரம் வெயில் வரட்டும் காயட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணி நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் பூஜையெல்லாம் ஆரம்பித்தோம். பரவாயில்லைங்க, கொஞ்சம் வெயிலும் நல்லா சுருக்குன்னு வந்ததுனால விறகெல்லாம் நல்லா காஞ்சிருச்சுங்க. எப்படியோ எங்களுக்காக சூரிய கடவுள் கொஞ்சம் கருணை காட்டிட்டாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்கள். வாங்க.
pongal வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரும்பு நம்ம தோட்டத்திலே விளைஞ்சதுங்க. இந்த மூணு கரும்பு மட்டும் தான் எடுத்திருக்கோம், மீதி அப்படியே தான் இருக்குது. முன்னாடி வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்த்தவங்களுக்கு தெரியும். கரும்பு இது நம்ம இடத்துல விளைஞ்சதுங்க. கையிலே பிடிக்க முடியலைங்க, நல்லா பெரிய கரும்புங்க. பாருங்கள், ரெண்டு நாளாக ஒரே ஜாலி தாங்க, ஒரே கொண்டாட்டம் தான். இங்கே எங்கள் ஏரியாவிலே நிறைய ஃபங்க்ஷன்லாம் வச்சுருக்காங்க. கோல போட்டி, பேச்சு போட்டி, அப்புறம் பட்டிமன்றம், குழந்தைங்களுக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், அப்புறம் இது போல் பாட்டுக்கு பாட்டு நிறைய போட்டிகள்லாம் வச்சுருக்காங்க. எங்களுக்கு டூ டேஸ் என்டர்டெயின்மெண்ட் தாங்க. இந்த pongal வீடியோ பார்த்தீங்கன்னா டூ டேஸ் கழித்து தான் நீங்கள் பார்ப்பீங்க. நீங்களும் பிஸியாக இருப்பீங்க இல்லையா, அதனால் நான் லேட்டாக தான் இதை அப்லோட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் வந்து எங்கள் ஏரியாவில் வந்து பட்டிமன்றம் வைக்க போகிறாங்க. அதில் நானும் கிருபாஸும் பேச போகிறோம். சாமி கும்பிட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. கற்பூரம் ஏற்றி வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த pongal எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கும் உங்கள் வீட்டிலையும் உங்கள் மனசுலேயும் நல்லா பொங்கி வரணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் நல்ல வழி பிறக்கட்டும். வாங்க நம்ம அடுப்பத்தை வச்சு அடுத்தடுத்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சுக்கலாம். விறகு கொஞ்சம் சீக்கிரம் பற்ற மாட்டேங்குதுங்க, நமுத்து இருக்குது, மழை பெஞ்சிருக்குல்ல, பரவாயில்ல. ஆனால் இந்த அளவுக்கு எரியறதே பெரிய விஷயந்தான். பானையை வச்சுக்கலாங்க. கொஞ்சம் பானை சூடு ஏறட்டும், அப்புறம் நம்ம பால் இதில் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றிக்கலாம். அப்புறம் அரிசி கழுவணும்ல, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் pongal பொங்கி வரும். அப்படியே நம்ம கார்டனையும் ஒரு பார்வை பார்த்துருங்க. மழை நல்லா அடித்து ஊற்றிருச்சுங்க மழை. இந்த தை மாதத்துலேயும் மழை பெய்யுமான்னு எனக்கு இப்போ தாங்க தெரியுது. ஆனால் நான் போட்ட கோலம் எல்லாம் அழிஞ்சு போச்சுங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டு கோலம் போட்டேன், கால் கடுக்க.
மழை இந்த முறை வச்சு செஞ்சிருச்சு. ஓகே, அவரையும் வணங்கணும்ல, அதனால் மழையும் வந்துட்டார் போல். மழை கடவுளையும் சூரிய கடவுளையும் நம்ம சேர்த்தே கும்பிட்டு இனிதே நம்ம pongal ஆரம்பிச்சிடலாமா? ஓகே, அரிசி வந்து ஒரு படி போட்டிருக்கேங்க. அதை நல்லா கழுவிட்டு சுத்தப்படுத்திட்டு ஊற வச்சுக்கலாம். விறகடுப்பெல்லாம் நமக்கு செட் ஆகாதுங்க. அதனால் கண் எரியுதுன்னு கொஞ்ச நேரம் என் வீட்டுக்கார உட்கார வச்சுட்டேங்க. நீ கொஞ்ச நேரம் அடுப்பை பார்த்துக்கோ, புகை என்னால் தாங்க முடியலன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அரிசியும் கழுவி அந்த தண்ணி ஊற்றியாச்சு. அந்த பட்டிமன்ற பேச்சு தலைப்பு என்னன்னு சொல்லட்டுங்களா? சமூக ஊடகங்களின் வளர்ச்சி வரவேற்கத்தக்கது அல்லது வருந்தத்தக்கது, இந்த ரெண்டு தான். நான் வந்து வருந்தத்தக்கது பேச போகிறேன், கிருபாஸ் வந்து வரவேற்கத்தக்கது பேச போகிறாங்க. நாங்கள் பேசுகிற அந்த பட்டிமன்ற வீடியோ வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அரிசி போட்டுக்கலாங்க. த பொங்கி வந்துருச்சு பால். அதை நான் சரியாக கேப்சர் பண்ண முடியல, டக்குன்னு பொங்கி வந்துருச்சு. அடுப்பு அணைஞ்சிருச்சு. திரும்பவும் நான் அடுப்பை செட் பண்ணி அரிசியும் போட்டாச்சுங்க. அரிசி ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லம் வந்து தூசு இல்லாமல் கல் எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமான வெல்லம் போட்டுக்கலாம். நெய் ஊற்றியாச்சு, முந்திரி திராட்சை எல்லாம் போட்டாச்சு. நல்லா வெந்துருச்சுங்க. எங்களுக்கு ரொம்ப சூப்பரான pongal கிடச்சிருக்கு. சாமியும் கும்பிட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் சிம்பிளாக pongal celebration முடிஞ்சுங்க. நம்ம சாமி கும்பிட்டு அடுத்தடுத்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்க வேண்டியதான். நம்ம ஏரியாவில் ஃபங்க்ஷனுக்கு போகணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு போகணும். அது என்ன இடம்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோன்னா பேக்கரிக்கு தான். நான் இங்கே வந்து ஃபலூடா சாப்பிடணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஒரு சிம்பிளான ஃபலூடாலேருந்து நம்ம இன்றைக்கி இந்த என்ஜாய்மெண்ட்டை முடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங். மறக்காமல் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் பசங்களும் வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கும் இந்த ஃபலூடாவை நான் ஷேர் பண்ண போகிறேன்.